ஒவ்வொரு வாரமும் ஒரு தன்னம்பிக்கை கதையை பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம மதிப்பு உயர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். ஒரு தையல் கடைக்காரர் அழகா உட்கார்ந்து அவர் துணியை தைச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு துணி தைச்சு முடிச்சாச்சு, புது துணியை எடுக்கிறாரு. அப்ப அந்த தையற்காரரோட பையன் வந்து கடையில் உட்காராரு. அந்த புது துணியை ஒரு பல பலன் இருக்கக்கூடிய சிசரை வச்சு நல்லா கட் பண்ணிட்டு காலுக்கடியில் போடுறாரு. அடுத்தது துணியை தைச்சிட்டே வராரு. ஒரு இடத்துல தைக்கிறதுக்கு தனது தொப்பியில் இருக்கக்கூடிய ஊசியை எடுத்து அழகா துணியை தைக்கிறார். இதைய பார்த்துட்டு இருக்கக்கூடிய பையன், ஏப்பா காஸ்ட்லியான சிசரு, ரேட் அதிகமான சிசரு, முக்கியமாக பெரிய பொருளாக இருக்கு, அதை காலுக்கடியில் போடுறீங்க, இத்தனோண்டு ஊசி, அது ரொம்ப ரொம்ப சீப்பான ஊசி, அதை ஏன் தலையில வைக்கிறீங்க அப்படின்னு அந்த பையன் விளையாட்டா கேட்கறான். அதற்கு அவங்க அப்பா அந்த பையனுக்கு புரியறதுக்காக ஒரு தன்னம்பிக்கையா ஒரு பதில் தந்தாருங்க. என்ன பதில் தெரியுங்களா? சிசர் என்பது மற்றதை கட் பண்ணி கட் பண்ணி ஒதுக்கிறது, இதுவே ஊசி என்பது மற்றதை சேர்த்துது. நம்மளோட வாழ்க்கையும் அது மாதிரிதான். கட் பண்ணி கூடக்கூடிய சூழல்லையும் கட் பண்ணி விடக்கூடிய உறவுகளையும் மனப்பான்மைகள் இருந்தோம்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க, மிதிப்பாங்க. இதுவே எந்த சூழலிலும் ஒற்றுமையாகவும் பாசத்துடனும் சேர்க்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்மளை தலைக்கு மேல வச்சு கொண்டாடுவாங்க. புரிஞ்சுதுங்களா என்ன சொல்றேன்னு? நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான். எந்த சூழலிலையும் எதிர்மறையை கக்குவதாகவும் எதிர்மறையை வெளிப்படுத்துவதாகவும் எதிர்மறையை நோக்கி செயல்படுவதாகவும் இல்லாமல் எல்லா சூழலிலும் நேர்மறையின் உச்சமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். அப்போதுதான் உங்களை ஒரு நாளில் ஒரு நாள் நல்லாக மதிப்பார்கள். நமது மதிப்பு என்பது சேர்ப்பதிலா அல்லது வெட்டுவதிலா என்பதுதான் இருக்கு. நீங்க சேர்க்க ஆசைப்படுறீங்களா, வெட்ட ஆசைப்படுறீங்களா, புரிந்து செயல்படுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுட்டனாவே வாழ்க்கை தன்னம்பிக்கை அடையும். தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், எந்த சூழலிலும் வாழ்வில் வெற்றி நிச்சயம்.